Sir, traffic Ramasamy sir கூட நீங்க பயணம் பண்ணியிருக்கீங்க. அவர் இல்லாத இந்த வெற்றி எப்படி இருக்கு? ஏன்னா அவர் இருந்தாருன்னா இந்நேரம் எத்தனையோ பொதுநல வழக்குகள்லாம் தொடர்ந்து இருப்பாரு. அவர் இல்லாத இந்த வெற்றிடம் எப்படி சார் இருக்கு?
அவர் கூட வந்து வெறும் ரெண்டு வருஷம் தான் பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எனக்கு கிடைச்சது. அது மறக்க முடியாது, லைஃப்ல மறக்க முடியாது. அவர் போனப்போ அந்த கட்சியோட முதுகெலும்பு உடஞ்சிச்சு. கட்சி ஆஃபீஸ் ஓப்பனிங் வந்து ஆலந்தூர்ல நடக்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக கட்சி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ வந்து ப்ரெஸ் மீட் உங்களை மாதிரி இது மாதிரி மீடியா உட்காந்துருக்காங்க, ஐயாவும் நானும் உட்காந்துருக்கோம். இப்போ தலைவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ வந்து நான் சின்ன பையன், நான் என்ன என்னங்க ஐயா ஸ்டேட்மெண்ட் நீங்க பேசுங்க அப்படின்றாரு. அப்போ வந்து தலைவர் வந்து Mahatma Gandhi Makkal Katchi அப்படின்ற ஒரு கட்சியை வந்து நீங்க முன் வந்து பண்றீங்க, அது வந்து எனக்கு சந்தோஷம். அவர் பிரஸ்ல அப்படியே பேசுறாரு, சந்தோஷம். ஆனா இந்த Mahatma Gandhi Makkal Katchi மகாத்மா காந்தியோட கோட்பாடு என்னது, இதுல இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு கேட்டார். அப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இப்படி குண்டாங்க பண்ணாங்க நம்மளை மாட்டி விடுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு நான் அப்போ நான் அப்படி முழிச்சுட்டே இருக்கிறேன் பிரஸ் கிட்ட. அப்ப இவர் என்ன கொள்கை எடுத்துட்டாரு, இந்த கட்சிக்காக என்ன கொள்கை எடுத்துட்டாரு? மகாத்மா காந்திஜி வந்து குடி மதுவை ஒழிக்கிறதுக்கு இவ்வளவு போராடி சங்கடப்பட்டவர். அப்போ அவருக்காக இந்த கட்சி என்ன தீர்மானம் எடுத்தது, இந்த கட்சி தலைவர் என்ன கொள்கையை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இன்னையில இருந்து நான் சாகிற வரைக்கும் நான் இனி ஆஹ் குடிப்பழக்கத்தை நான் விட்டு நான் இனி மதுவே வந்து தொட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அது சும்மாலாம் சொல்லக்கூடாது, அது பாருங்களேன் ரெக்கார்டிங்ல சும்மாலாம் சொல்லக்கூடாது. என் கூட நேரே வந்து நேரே டப்புன்னு அப்படியே அது முடிஞ்ச உடனே கார்ல அப்படியே கூட்டு போறாரு. கூட்டு போய் அடையாறுல வந்து காந்தி மைதானத்துல கொண்டு போய் அவர் உறுதிமொழி, இனி வந்து சாகும் வரையிலும் உறுதுளி மது வந்து தொடமாட்டேன்ட்டு உறுதிமொழி எடுக்கிட்டார். நான் உறுதிமொழி எடுத்து வந்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரை, அதுக்கு முன்னாடி அப்பப்போ ஏதோ ஒரு மீட்டிங் போறப்பெல்லாம் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன். இனி செத்தா கூட என் வாயில வந்து ஒரு துளி மது வந்து இருக்கக்கூடாதுன்னு நான் உண்மையா உடம்பு ரீதியாகவே அதை ஏற்றுக்கிட்டு அது அது என்ன மாயம்ன்றது தெரியல. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஃபீல் கூட தோணது கிடையாது, இனி அது தோணவும் தோணாது. ஸோ அது வந்து நான் உண்மையிலேயே அதை வந்து நான் டெடிகேட் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் வந்து செகண்ட் ஆஃபீஸ் ஓப்பனிங் வந்து நான் சைதாப்பேட்டில் பனகல் மாளிகை பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன், கட்சி ஆஃபீஸ். அந்த டைம்ல ரெண்டாவது இந்த வாட்டி நான் ப்ரேயர் பண்றேன், ஐயோ இப்போ இதுலயே மாட்டி விட்டுறக்கூடாதே அவரு அப்படின்னு உஷாரா இருக்கேன். இப்போ பிரஸ்ல சொல்றாரு, Mahatma Gandhi Makkal கட்சியோட கொள்கை ஓகே, இந்த கொள்கையில என்ன கொள்கையை ஒரு செயல்படுத்தி இருக்கிறாரு, மூணு மாசம் தான் ஆயிடுச்சு, மூணு மாசத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா கட்சி கொள்கை வந்து மது ஒழிப்பு, மது ஒழிப்பு சம்பந்தமா நிறைய போராட்டங்களுக்கு நம்ம கட்சி வந்து முன்னெடுத்திருக்கு, நிறைய கம்ப்ளைண்ட், நிறைய பப்ளிக் பொதுநல வழக்குகளை நம்ம வந்து தொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் நார்மலுங்க, எல்லாரும் அரசியலுக்காக செய்யறதுங்க, நீங்க என்னங்க பண்ணீங்க அப்படின்ட்டு கேக்குறாரு. இப்ப எனக்கு எந்த பதில் சொல்றது தெரியல, முழிக்கிறார். அப்போ வந்து அவர் சொல்றாரு, நான் ஒண்ணு சொல்லவா கேட்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு. சொல்லுங்க ஐயா அப்படின்றார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிக்கூடங்களுக்குள்ள கக்கூசை வந்து கழுவுறது தான் இவங்களோட வேலை அப்படின்றார்.
அப்படியே ஆஹ், ஒரே நிமிஷத்துல சொல்லிட்டாரு. என்னடா இது டப்புன்னு இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு அப்படியே அன்னைக்கு கையோட ஒரு நாலஞ்சு கார் அப்படி எல்லா ஆளுங்களையும் கூப்பிட்டு நேரா வேளாச்சேரியில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொண்டு போய், அன்னைக்கு ஸ்கூல் லீவு, ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ண வச்சு மொத்த கக்கூசியும் கழுவி விட்டார். அப்படி அவர் கூட பயணம் செஞ்சு எல்லாமே ப்ராக்டிக்கல், எல்லாமே இந்த பேச்சு அந்த இதெல்லாம் கிடையாது. அதனாலதான் அவரு அவர் எப்பயுமே சாகிற வரைக்கும் மறக்க முடியாத ஒரு நல்ல தலைவர். இப்போ எங்களுக்கு வந்து என்ன ஒரு ஆதங்கம் அப்படின்னா, அவருக்கு ஒரு சிலை வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நான் வந்து ட்ரை பண்ணேன். நிறைய இடத்துல வந்து அதோட பெர்மிஷன் கேட்டு ட்ரை பண்ணேன். எங்கேயுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. தமிழக அரசுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், ஒரு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்றேன், அவருக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிலை வந்து அஹ், அதுக்குண்டான முழு செலவு கூட நாங்க எங்க Mahatma Gandhi Makkal Katchi ஏத்துக்கிற ரெடியா இருக்கிறோம். அவருக்கு ஒரு சிலை அமைக்கணும்.